إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவு தொழுகையை இமாமுடன் அந்த இமாம் அதனை முடிக்கும் வரைக்கும் தொழுபவருக்கு அந்த இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும் என ஆலிம் ஒருவர் உபதேசம் செய்கின்றார். அதனை முன்வைத்து journey of life குழுமத்தினூடாக தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி என்னவென்றால், இரவு தொழுகை பதினோரு ரக்காத் தொழப்படுகின்ற மஸ்ஜிதிலே நான்கு ரக்காத் இமாமுடன் தொழுதுவிட்டு வீட்டிலே வந்து மிக நீண்ட நேரம் நான் இரவு தொழுகை தொழுகின்றேன். இவ்வாறு செய்யும் எனக்கு இரவு தொழுகை அந்த இரவு தொழுகை மூலம் இரவு முழுக்க நின்று வணங்கிய கூலி கிடைக்க மாட்டாதா என்பதே இங்கு தொடுக்கப்படக்கூடிய கேள்வியாகும். உண்மையில் இரவு தொழுகை என்பது அதிலே மிகச் சிறந்தது. வீடுகளிலே நாம் தனித்தனியாக மிக நீண்ட நேரம் அதிகமாக குர்ஆன் ஓதி ருக்கு, ஏத்திதால், சுஜூத் இது போன்ற அனைத்துமே மிக அழகிய முறையில் பதிமூன்று ரக்காத்துக்கள் அல்லது பதினோரு ரக்காத்துக்கள் இரண்டிரண்டாக தொழுது இறுதியிலே ஒற்றையை தொழுவதுதான் நபி வழியாகும், மிகச் சிறந்ததாகும். இதனை இரவின் மூன்று பகுதிகளில் முதல் இரண்டு பகுதிகள் முடிந்ததன் பிறகு தொழுவது மிகச் சிறந்ததாகும். இந்த விடயத்தில் நபியின் பெயரால் ஒரு செய்தி இந்த ஆலிம் உட்பட மிக பெரும்பாலான உலமாக்கள் சஹீஹ் இப்னு ஹிப்பான் போன்ற நூல்களிலே பதிவாகியுள்ள ஒரு செய்தியை கூறுகின்றார்கள். அது என்ன கூறுகின்றதென்றால், இரவு தொழுகையை இமாமுடன் சேர்ந்து அவர் முடிக்கும் வரைக்கும் தொழுதால் இரவு முழுக்க நின்று வணங்கிய கூலி என கூறப்படுகின்றது. அதனைத்தான் இங்கும் அந்த ஆலிம் கூறியிருக்கின்றார். அதனை வைத்துத்தான் நீங்கள் கேள்வி எழுப்பி இருக்கின்றீர்கள். இந்த ஆலிம் கூறியிருப்பது உண்மையான ஹதீஸ் கிடையாது. உண்மையான பல நூற்றுக்கணக்கான இந்த இரவு தொழுகை பற்றிய சஹீஹுல் புகாரி முதற்கொண்டு பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே இருக்கின்ற ஹதீஸ்களுக்கு முரணான ஒரு செய்தியை இந்த இரவு தொழுகையிலே கூறுகின்றார்கள். இது மிக பிழையான கருத்தை இந்த செய்தி தருகின்றது.
அதே போன்று இதன் உண்மையான வடிவம் என்ன? இங்கே நபியின் பெயரால் ஹதீஸ் என கூறப்படுகின்ற இந்த செய்தியின் உண்மையான வடிவம் என்ன என்பது சஹீஹ் முஸ்லிமிலே ஹதீஸ் பதிவாகியிருக்கின்றது. தமிழ் மொழிபெயர்ப்பிலே ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். இரவு தொழுகையை இமாமுடன் நின்று தொழுவது பற்றி நபி அவர்கள் கூறவில்லை. மிக தெளிவான ஹதீஸ், மன் சல்லல் இஷா ஃபி ஜமாஅத்தின் ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல். இஷா தொழுகையை யார் இமாமுடன் தொழுகின்றாரோ அவர் இரவின் அரை அரைவாசி பகுதியை நின்று வணங்கியவர் போன்றவர் ஆவார். வமன் சல்ல சுப்ஹ ஃபி ஜமாஅத்தின் ஃபகஅன்னமா சல்லல் லைல குல்லஹு. அதே போன்று அவர் ஃபஜ்ர் தொழுகையை, சுபஹ் தொழுகையை கூட்டாக தொழுகின்றாரோ அவர் இரவு முழுக்க நின்று வணங்கியவரை போன்றவராவார். இதுதான் உண்மையான ஹதீஸ் ஆகும். நபி அவர்கள் வாழ்நாள் முழுக்க போதித்தது கடமையான தொழுகைகளை மஸ்ஜிதிலே தொழுங்கள், இரவு தொழுகையை நஃப்லான தொழுகையை வீடுகளிலே தொழுங்கள் என்பதுதான் நபியுடைய அடிப்படை போதனை. எனவே இரவு முழுக்க நின்று வணங்கிய கூலி எந்த தொழுகைக்கு கிடைக்கும் என்றால் கடமையான இரண்டு தொழுகைகள் ஃபஜ்ர், இஷா, இந்த இரண்டையும் இமாமுடன் தொழுபவருக்கு கூறப்பட்ட செய்தியை இங்கே நபியின் பெயரால் உண்மையான அந்த ஹதீஸ்களுக்கு முரணாக இரவு தொழுகையை கூட்டாக தொழுவதால் இது கிடைப்பது போன்று இந்த செய்தியிலே கூறப்பட்டுள்ளது. இது மட்டுமல்ல, மாதம் இருபத்தி ஒன்பதிலும் முடியலாம், முப்பதிலும் முடியலாம் என்று நபி அவர்கள் மீட்டி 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 கூறிய கூறிய ஹதீஸ்கள் இருக்கின்ற போது இந்த செய்தியில் அந்த மாதம் என்பது மீதம் இருக்கின்ற நாள் இத்தனைதான் என்று கூட கூறப்படுகின்றது. இதுவும் உண்மையான ஹதீஸிற்கு முரணாக இந்த செய்தி உண்மையான ஹதீஸ் அல்ல என்பதை எங்களுக்கு கூறக்கூடியது. எனவே சுருக்கம் என்னவென்றால், நபியின் பெயரால் ஒரு போலியான செய்தியை மிக அதிகமான உலமாக்கள் பரப்புகின்றார்கள். அது உண்மையான ஹதீஸ் கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்லுவதென்றால் உண்மையான ஹதீஸிற்கு முரணானது. நபி அவர்கள் இரவு தொழுகை விடயத்திலே நேரடியாக நீங்கள் வீடுகளிலே தொழுவதுதான் சிறந்தது என்ற கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் உட்பட பல்வேறு நூல்களிலே இருக்கும்போது அதற்கு முரணாக இமாமுடன் சேர்ந்து நீங்கள் தொழுதுவிட்டால் இரவு முழுக்க தொழுத நன்மை கிடைக்கும் என கூறுவது எவ்வளவு பெரிய தவறான ஒரு கருத்து என்பதை இந்த உலமாக்கள் சிந்திக்கவில்லை. எனவே உங்களுடைய கேள்வி, இவர் கூறுவதன் அடிப்படையில் பதினோரு ரக்காத் தொழுவிக்கப்படுகின்ற மஸ்ஜிதிலே நான்கு ரக்காத் தொழுதுவிட்டு வீட்டுக்கு வந்து மிக நீண்ட நேரம் தொழுகின்ற நீங்கள், உங்களுக்கு இரவு முழுக்க நின்று வணங்கிய கூலி கிடைக்காதா என கேட்டால், அந்த நான்கு ரக்காத்துக்களை கூட மஸ்ஜிதிலே இமாமுடன் நீங்கள் சேர்ந்து தொழுவது, வீட்டிலே தனியாக உங்களுக்கு தொழ முடியுமாக இருந்து இப்படி அந்த இமாமுடன் சேர்ந்து தொழுவது நிச்சயமாக சிறப்பானதே கிடையாது. தனியாக நீண்ட நேரம் தொழ முடியுமான உங்களுக்கு அத்தனை ரக்காத்துக்களையும் அது பதிமூன்று வரைக்கும் இரண்டிரண்டாக நீங்கள் தொழலாம். முதல் இரண்டு ரக்காத்தும் மிகச் சுருக்கமாக இருக்க வேண்டும். அதன் பிறகுள்ள இரண்டு ரக்காத் மிக நீளமாக இருக்க வேண்டும். அதிலிருந்து சிறிது சிறிதாக குறைந்து வந்து இறுதியிலே ஒற்றை ரக்காத்தை தொழுது நீங்கள் முடிக்க வேண்டும். அது இரவின் மூன்றில் இரண்டு பகுதி முடிந்து மூன்றாவது பகுதியில் நீங்கள் தொழுவீர்கள் என்றால் இரவு தொழுகையிலே மிகச் சிறந்தது இது இதுவே ஆகும். வீட்டிலே இரவின் மூன்று பகுதிகளில் மூன்றாவது பகுதியிலே மிக நீண்ட தொழுகைகளாக பதிமூன்று வரைக்கும் தொழுவதே நபியின் சுன்னாவாகும். இது முடியாதவர்கள்தான் மஸ்ஜிதிலே இமாமோடு தொழ வேண்டும். இப்படியான ஏற்பாட்டை செய்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட இறுதியிலே இந்த இஷா தொழுத உடனேயே தொழப்படுகின்ற அந்த இரவு தொழுகை, இது இரவின் பிற்பகுதியிலே தொழுவார்கள் என்றால் அது சிறந்தது என்று அந்த சுன்னாவை சொல்லி காட்டினார்கள். ஆனால் இன்று நிலைமை எப்படி மாறிவிட்டதென்றால், இந்த தீனின் ஒவ்வொரு விடயத்தையும் நபியுடைய நபியுடைய காலத்திலிருந்து இன்றுள்ள மக்கள் மாற்றிவிட்டார்கள். உலமாக்கள் துணை போகின்றார்கள். நபியின் பெயராலுள்ள போலியான செய்திகளை ஹதீஸ் என பரப்புகின்றார்கள். எனவே இந்த இரவு தொழுகையை இமாமுடன் அவர் எத்தனை ரக்காத் தொழுகின்றாரோ அந்த அளவு தொழுதால் இரவு முழுக்க நின்று வணங்கிய கூலி கிடைக்கும் என்பது அது ஹதீஸே கிடையாது. சஹீஹான ஹதீஸ்களுக்கு முரணான செய்தியாகும். நபியின் பெயரால் பித்அத்துக்களை பரப்புபவர்கள் இது போன்ற செய்திகளையும் ஆதாரமாக்கிக் கொண்டார்கள். எனவே ஒரு மனிதன் தனியாக வீட்டிலே நீண்ட நேரம் தொழ முடியுமாக இருந்தால், மஸ்ஜிதிலே பதினோரு ரக்காத் தொழுவிப்பதாக இருந்தால் கூட அந்த இமாமிக்கு பின்னால் தொழுவதென்பது சிறந்தது கிடையாது.
இரவிலே எழுந்து கொள்ள முடியாதவர்கள், அதிகமாக குர்ஆனை ஓத முடியாதவர்கள், தனியே தொழுகின்ற போது தொழும் வாய்ப்பு கிடைப்பதில்லை என்று கூறுகின்றவர்கள், இது போன்றவர்கள் மஸ்ஜிதிலே ஒரு இமாம் கூட்டாக தொழுவிப்பார் என்றால், இஷா தொழுது முடிந்த உடனேயே தொழுவிப்பார்கள் என்றால் அதிலே சேர்ந்து தொழுவதில் குற்றம் கிடையாது. எனவே இரவு தொழுகை விடயத்திலே வீட்டிலே தொழுவதுதான் மிகச் சிறந்தது. இரவு தொழுகைக்கு இரவு முழுக்க நின்று வணங்கிய கூலி கிடைக்கும் என நபி அவர்கள் கூறவில்லை. இஷா தொழுகை ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தொழுதால் அதுதான் இரவு முழுக்க நின்று வணங்கிய கூலி கிடைக்கும் என கூறியிருக்கின்றார்கள். எனவே உங்களால் வீட்டிலே அதிக நீண்ட நேரம் தொழ முடியும் என்றால் மொத்த பதினொன்றோ அல்லது பதிமூன்று ரக்காத் இவை அனைத்தையும் வீட்டிலே இரவின் கடைசி பகுதியில் தொழ முடியும் என்றால் அதுதான் மிகச் சிறந்ததாகும். அதுதான் நபியின் வழிகாட்டலாகும்.